We were looking at John's Gospel, chapter eight and verse thirty-two,
யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருந்தோம்.
and we saw there the importance of knowing the truth.
அங்கே நாம் சத்தியத்தை அறியக்கூடிய அறிவதனுடைய முக்கியத்துவத்தை நாம் தியானித்தோம்.
Truth is a word that Jesus used very frequently,
சத்தியம் என்கிற இந்த வார்த்தையை இயேசு அடிக்கடி பயன்படுத்தியிருக்கிறார்.
and we need to understand what he meant by it.
ஆகவே அவர் சத்தியம் என்று எதை பொருள்பட கூறினார் என்பதை விளங்கிக் கொள்வது அவசியமாக இருக்கிறது.
See now, verse thirty-two, you shall know the truth.
இப்பொழுது பாருங்கள், முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
Truth shall set you free. And then in verse thirty-six,
முப்பத்தி ஆறாம் வசனம்,
he refers to himself as the Son of God. If the Son shall make you free, you'll be free indeed.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று தன்னை குறித்து அவர் குமாரன் என்று சொல்கிறார்.
So, he's referring to himself setting us free.
ஆகவே நம்மை விடுதலையாக்கக்கூடிய விஷயத்திலே அவர் தம்மையே அங்கே பொருட்படுத்தி கூறுகிறார்.
It's not just a doctrine apart from Jesus.
இயேசு அல்லாது ஒரு உபதேசம் நம்மை விடுதலையாக்குவதில்லை.
If you understand the Bible without knowing Jesus, then you're, you're not going to be free.
இயேசுவை இயேசுவை அறியாதபடிக்கு வேதத்தை மட்டும் நீங்கள் அறிந்திருந்தால் நீங்கள் விடுதலையாக போவதில்லை.
So, we must understand truth not like the world understands it.
ஆகவே உலகம் விளங்கிக் கொள்ளுகிற பிரகாரமாக நாம் சத்தியத்தை விளங்கிக் கொள்ளக்கூடாது.
Like two plus two is four, that is a truth.
இரண்டு கூட்டல் இரண்டு நான்கு, இது ஒரு சத்தியம்.
That is, that'll help us in calculation in the world.
இந்த உலகத்தினுடைய கணக்குகளை நாம் சரிவர செய்வதற்கு அது பயன் உள்ளதாக இருக்கிறது.
So, if we understand the Bible like that, certain facts,
ஆகவே இப்படி சில கூற்றுகளாக வேதத்தை இங்குமங்குமாய் நாம் அறிந்திருந்தால்
we will remain in bondage.
நாம் அடிமைத்தனத்திலேயே நிலைத்திருப்போம்.
So we must know what Jesus meant by the word truth.
ஆகவே இயேசு சத்தியம் என்று சொல்லும் பொழுது எதை பொருள்பட சொன்னார் என்பதை நாம் விளங்கிக் கொள்வது அவசியமாக இருக்கிறது.
So see here, he says the truth will make you free.
இங்கே பார்த்தீங்களா, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்,
And he says, I will make you free.
நான் உங்களை விடுதலையாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
Because he said, I am the truth.
நானே சத்தியம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
And I want you to see another verse in John's Gospel, chapter one
யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் இன்னொரு வசனத்தை நாம் பார்ப்போம்.
and verse seventeen.
பதினேழாம் வசனம்.
It says here, the law was given by Moses, but grace and truth were realized through Jesus Christ.
யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
The law was a set of rules.
நியாயப்பிரமாணம் என்பது விதிகள் அடங்கிய ஒரு காரியம்.
Uh, It is not just Ten Commandments.
பத்து கற்பனைகள் மட்டும் அல்ல,
In the five, in the books of Exodus to Deuteronomy,
யாத்திராகம புத்தகத்திலிருந்து உபாகம புத்தகம் வரை அந்த நான்கு புத்தகங்களிலே
in those four books, God gave six hundred thirteen commandments to Israel.
இஸ்ரவேல் மக்களுக்கு அறுநூத்தி பதிமூணு கட்டளைகளை, கற்பனைகளை கொடுத்திருக்கிறார்.
There were so many commandments.
எவ்வளவோ கற்பனைகள்.
I've read it so many times and I myself can't remember all of them.
நான் எத்தனையோ முறை படித்திருந்தும் நான் கூட அதை ஞாபகத்தில் வைத்திருக்க முடியவில்லை.
So that is why God appointed one whole tribe called the tribe of Levites to spend their whole life studying those six hundred thirteen commandments
Levi கோத்திரத்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு முழு கோத்திரத்தையுமே இந்த பிரமாணங்களை படிப்பதற்காக, அதை செலுத்துவதற்காக ஆண்டவர் உண்டாக்கியிருக்கிறார், ஜனங்களுக்கு போதிக்கும்படியாக.
and to teach people. Now, we're not to study the Bible like those Levites to teach people a whole lot of commandments.
மக்களுக்கு கற்பனைகளையும் போதிப்பதற்காக அந்த லேவியர்களைப் போல நாம் நியாயப்பிரமாணத்தை படிக்க தேவையில்லை.
In the Old Testament, the commandment was, go to the book and learn.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர்களுக்கு கொடுத்த கட்டளை என்னவென்றால், இந்த புத்தகத்துக்கு சென்று அதை கற்றுக்கொள்ளுங்கள்,
Go to the law of Moses and learn.
மோசேயினுடைய பிரமாணத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள்.
But in the New Testament, Jesus said, come to me and learn from me.
ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு என்ன சொல்லுகிறார்? என்னிடத்திலே வந்து என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள்.
So there's a lot of difference when you learn a truth from a book and you learn the truth from Jesus.
ஆகவே ஒரு சத்தியத்தை வேதத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்கும் ஒரு சத்தியத்தை இயேசுவிடத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்கும் வித்தியாசம் உண்டு.
If you read about humility in the Bible,
தாழ்மையை குறித்து வேதத்திலே படிப்பீர்களானால் அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியாது.
you won't understand it until you come to Jesus and see how he was humble.
இயேசுவண்டை வந்து அவர் எப்படி தாழ்மையா இருந்தார் என்கிறதை பார்க்கும் வரை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியாது.
So, the truth is in Christ.
ஆகவே சத்தியம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறது.
Here it says grace and truth came through Jesus Christ.
இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
There was mercy in the Old Testament,
பழைய ஏற்பாட்டிலேயும் இரக்கம் இருந்தது, கிருபை இருந்தது, ஆனால் கிருபை இல்லை.
but there was no grace. Grace was available in the world only after the day of Pentecost.
Pentecost நாளுக்கு பிறகு மட்டுமே இந்த உலகத்திலே கிருபையானது பிரவேசித்தது.
The Holy Spirit is called the Spirit of grace.
பரிசுத்த ஆவியானவர் கிருபையின் ஆவியானவர் என்று அழைக்கப்படுகிறார்.
There are so many people, particularly Pentecostals, who talk about being filled with the Holy Spirit.
அபிஷேகத்தை அபிஷேகத்தினாலே நிரப்பப்படுவது, பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவதை பற்றி குறிப்பாக பெந்தெகோஸ்தே அதிகமாக பேசுகிறார்கள்.
If you're filled with the Holy Spirit, you'll be filled with grace.
நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் கிருபையினாலே நிரப்பப்பட்டிருப்பீர்கள்.
It'll make you humble.
அது உங்களை தாழ்மையுள்ளவர்களாய் மாற்றும்.
It'll give you victory over sin.
பாவத்தின் மேலே உங்களுக்கு ஜெயத்தை தரும்.
It'll give you ability to pass on the gifts of God's grace to other people.
தேவனுடைய கிருபையின் வரத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியான ஒரு திறமையை அது கொடுக்கும்.
But that's not what many people understand when they talk about being filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படுவது என்பதை குறிக்கும் பொழுது இவைகளெல்லாம் ஜனங்கள் அறிந்து கொள்வதில்லை.
Most people just think of speaking in tongues.
அநேகர் எண்ணுவதெல்லாம் பரிசுத்த அபிஷேகம் என்றால் அந்நிய பாஷை பேசுவது மட்டும்.
He doesn't say here that the law came through Moses and tongues came through Jesus Christ.
இங்கே நியாயப்பிரமாணம் மோசே மூலமாகவும் அந்நிய பாஷை இயேசு கிறிஸ்து மூலமாக வந்ததா என்று சொல்லப்பட்டிருக்கிறது?
No.
இல்லை.
Grace and truth came through Jesus Christ.
கிருபையும் சத்தியமும் இயேசுவின் மூலமாய் உண்டாயின.
Tongues will not set you free.
அந்நிய பாஷை உங்களை விடுதலையாக்காது, கிருபை உங்களை விடுதலையாக்கும், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
Grace will set you free. Truth will set you free. So what does this word truth mean?
ஆகவே இங்கே சத்தியம் என்று சொல்கிறோமே, அதனுடைய பொருள் என்ன?
There was no grace before Christ came.
கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக கிருபை இல்லை.
And here it says there was no truth before Christ came.
இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக சத்தியமும் இல்லை.
Think of that.
இதை எண்ணி பாருங்கள்.
Whenever you read the Bible,
எப்பொழுதெல்லாம் நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்களோ நீங்கள் மெதுவாக நிறுத்தி வாசிக்க வேண்டும்.
you must read it slowly. Slowly and think about what you're reading.
நீங்கள் நிறுத்தி வாசிக்க, நிதானமாய் வாசிக்க வேண்டும். என்ன வாசிக்கிறோம் என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும்.
I read this verse for many years before I thought about it.
நான் இதை குறித்து எண்ணி பார்ப்பதற்கு முன்பதாக அநேக முறைகள் வாசித்திருக்கிறேன்.
I used to read it.
நான் இதை வாசிப்பேன்.
Grace and truth came through Jesus Christ.
கிருபையும் சத்தியம் இயேசுவின் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின.
And then go to the next verse.
அடுத்த வசனத்துக்கு போவேன்.
I never stopped to think, was there no truth before Jesus Christ came to the earth?
இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக சத்தியம் இல்லையா என்று எண்ணி பார்ப்பதற்கு நான் அந்த வசனத்திலே நிதானித்து அங்கே நிறுத்தவில்லை.
Didn't two people know that two plus two was four before Jesus came?
இயேசு வருவதற்கு முன்பதாக இரண்டு கூட்டல் இரண்டு நான்கு என்பதை ஜனங்கள் அறியவில்லையா?
That is the truth.
அதுதான் சத்தியம்.
That was in the world before Christ came.
கிறிஸ்து வருவதற்கு முன்பதாகவே உலகத்திலே அந்த சத்தியம் காணப்படுகிறது.
So this must be referring to some other truth.
ஆகவே இந்த சத்தியம் என்பது வேறொரு காரியத்தை காண்பிக்கிறதா இருக்கிறது.
What about the Old Testament?
பழைய ஏற்பாட்டு காலத்தை பற்றி என்ன?
That was the truth.
அதுவும் சத்தியம்தான்.
There were prophecies there which were the truth.
அங்கே சத்தியங்கள், தீர்க்க தரிசனம் என்கிற சத்தியம் இருந்தது.
But here it says there's no truth till Jesus Christ came.
ஆனால் இங்கே இயேசு வரும் வரை சத்தியம் வரவில்லை. இயேசு மூலமாய் சத்தியம் உண்டாயின என்று பார்க்கிறோம்.
So this truth must be referring to something even other than the Word of God in the Old Testament.
ஆகவே பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகிற வேத சத்தியங்களை காட்டிலும் வித்தியாசமான ஒன்றை தான் இந்த சத்தியமானது குறிக்க வேண்டும் என்று அறிந்தேன்.
So I began to think, yeah, grace I could understand.
ஆகவே நான் எண்ணி பார்த்தேன். கிருபை என்னால் விளங்கிக் கொள்ள முடிகிறது.
Because mercy is forgiveness for the past,
ஏனென்றால் இரக்கம் என்பது கடந்த காலத்தினுடைய பாவங்களின் மன்னிப்பு, பாவங்களுடைய மன்னிப்பு.
forgiveness of sins. And grace, I realized, was power to help me to overcome in the future.
கிருபை என்பது வரும் காலத்திலே பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, கிருபை, பலன்.
That, that was not available till the Holy Spirit came.
அது பரிசுத்த ஆவியானவர் வரும் வரை ஜனங்களுக்கு அது இருக்கவில்லை.
That's why David could not forgive Shimei on his deathbed.
ஆகவே தான் தன்னுடைய மரண படுக்கையிலையும் கூட தாவீது தன்னை தூஷித்த சிமேயை மன்னிக்க முடியவில்லை.
And that's why many people in the Old Testament will go into God's kingdom who New Testament believers do the same thing. They will not go into God's kingdom.
ஆகவே தான் பழைய ஏற்பாட்டு கால மக்கள் புதிய ஏற்பாட்டு காலத்திலே செய்கிற செய்கிற போல செய்திருந்தாலும் அவர்கள் பரலோகத்துக்கு போனார்கள். அதே காரியத்தை புதிய ஏற்பாட்டிலே வாழ்வு செய்தால் பரலோகத்துக்கு போக மாட்டார்கள்.
And you say, is God partial? Does He treat people differently?
ஆகவே தேவன் பட்சபாதம் உள்ளவராக இருக்கிறாரா? ஜனங்களை வித்தியாசமாய் நடத்துகிறாரா என்று கேட்கலாம்.
No.
இல்லை.
Jesus said, Luke twelve forty-eight,
இயேசு சொன்னார், லூக்கா பன்னெண்டு நாற்பத்தி எட்டு,
to whom more is given, more is required.
அதிகம் கொடுக்கிறவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும் என்று சொன்னார்.
If you send, uh, if a company sends somebody to the market with five thousand rupees to buy something,
ஒரு தொழிற்சாலையிலே ஒரு மனிதனை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஒன்றை வாங்கி வருவதற்காக கடைக்கு அனுப்புகிறார்கள்.
something for the company,
அந்த கம்பெனிக்கு தேவையான ஒன்றை.
and he sends, they send another man to the market with five lakhs to buy something for the company,
இன்னொரு மனிதனை ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து கம்பெனிக்காக ஒன்றை வாங்கி வரும்படி அனுப்புகிறார்கள்.
they can't both come back with the same amount of stuff.
இரண்டு பேருமே ஒரே மாதிரி பொருளை வாங்கி வருவார்களா?
No.
இல்லை.
One has to bring only five thousand, the other person has to bring worth five lakhs.
ஒரு மனிதன் ஐயாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு பொருளை கொண்டு வரலாம். இன்னொரு மனிதன் ஐந்து லட்சம் பெருமானம் உள்ள பொருளை தான் கொண்டு வருவான்.
Because to whom more is given, more is required.
அதிகம் கொடுத்தவனிடத்தில் அதிகம் கேட்கப்படுகிறது.
It's like saying those who are in college, the standard will be higher than those who are in kindergarten.
கல்லூரியிலே இருக்கிறவர்கள் இருக்கிறவருடைய நிலைமை எல்கேஜி படிக்கிறவருடைய நிலைமை நிலவரத்தை காட்டிலும் உயர்ந்திருக்கிறது.
So, people for, are forgiven many things in the Old Testament.
ஆக பழைய ஏற்பாட்டில் பல காரியங்களை மன்னித்திருக்கிறார்கள், மன்னிக்கப்பட்டிருக்கிறது.
Abraham, Abraham and David had many wives.
ஆபிரகாமுக்கும் தாவீதுக்கும் பல மனைவிமார்கள் இருந்தார்கள்.
If you have many wives, you'll certainly go to hell.
உங்களுக்கு பல மனைவிகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நரகத்துக்கு போவீர்கள்.
But Abraham and David had many wives, they go to heaven.
ஆனால் ஆபிரகாமும் தாவீதும் பல மனைவிகள் வைத்திருந்தாலும் பரலோகத்துக்கு சென்றார்கள்.
Why?
ஏன்?
Because God gave them fifty rupees and He's given you fifty lakhs.
தேவன் அவர்களுக்கு கொடுத்தது ஐம்பது ரூபாய் தான், உனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
So, more is required. We must never forget that.
ஆகவே அதிகமானது எதிர்பார்க்கப்படுகிறது. அதை ஒரு காலம் மறந்துவிடக் கூடாது.
So you can't say, well, David fell into adultery, so it's okay if I fall.
ஆகவே தாவீது விபச்சாரத்தில் விழுந்தால் நானும் விழுந்தாலும் அது பரவாயில்லை என்று சொல்ல முடியாது.
So there is a difference between mercy, which is there in the Old Testament,
பழைய ஏற்பாட்டிலே காணப்பட்ட அந்த இரக்கத்துக்கும்
but grace, the power to overcome sin, came only through Jesus Christ.
பாவத்தை மேற்கொள்வதற்கு பாவத்தை மேற்கொள்வதற்கு இருக்கக்கூடிய வல்லமை இந்த கிருபையின் மூலமாய், கிருபை இயேசு கிறிஸ்து மூலமாய் மட்டுமே வருகிறது. அதற்கு வித்தியாசம் உண்டு.
That's very clear in Romans six fourteen,
ரோமர் ஆறு பதினான்கில் அது மிகவும் தெள்ளம் தெளிவாயிருக்கிறது.
that when you're under grace, sin will not rule over you.
கிருபைக்கு கீழ்ப்பட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
And that is one of the main messages God has called us to preach in our churches.
நம்முடைய சபைகளிலே பிரசங்கிப்படியாய் ஆண்டவர் அழைத்த பிரதான கொடுத்த பிரதானமான இது காரியம் இதுதான்.
And, and almost nobody preaches that message.
மற்ற இடங்களிலே யாருமே இதை குறித்து பிரசங்கிப்பதில்லை.
And maybe some people who have heard our messages are preaching it.
நம்முடைய செய்திகளை கேட்ட ஒரு சிலர் வேண்டுமானால் அதை பிரசங்கிக்கலாம்.
But they don't preach it for long because they don't experience it.
அவர்கள் அதை அனுபவிக்காதபடினாலே அவர்கள் அதை நேர்மையாக பேச முடியாது.
So they don't speak from experience. They just copy somebody's message.
ஆகவே அவர்கள் தங்கள் அனுபவத்திலிருந்து அதை பேசாதபடிக்கு சிலருடைய செய்திகளை காப்பியடித்து பேசுகிறார்கள்.
And we teach this about grace.
நாம் இது கிருபை குறித்து போதிக்கிறது.
Verse sixteen, that we receive grace upon grace.
பதினாறாம் வசனத்திலே நாம் கிருபை மேல் கிருபை பெற்றோம்.
That means grace is not constant.
கிருபை என்பது தொடர்ந்து அதே நிலையில் இருப்பதில்லை.
I go from B S c to M S c and M S c to P H D, and it never ends.
பிஎஸ்சியிலிருந்து MSc, எம்எஸ்சிலிருந்து PhD படிப்பு, அது அது ஒரு காலம் முடிவடைவதில்லை.
More and more grace in our life.
கிருபையானது வந்து கொண்டே வந்து கொண்டே அதிகம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.
Until one day I become like Christ.
ஒரு நாளிலே கிறிஸ்துவை போல மாறுமறைந்த கிருபை பெருகிக் கொண்டே இருக்கிறது.
That's the top of the mountain.
அதுதான் மலையினுடைய உச்சி.
But nobody could experience that in the Old Testament because there was no grace.
பழைய ஏற்பாட்டில் யாருமே அதை அனுபவிக்கவில்லை. ஏனென்றால் அப்பொழுது கிருபை இல்லை.
Okay, what about truth?
சத்தியம் என்றால் என்ன?
I told you, biblical truth was there in the Old Testament.
வேதாகம சத்தியங்கள் பழைய ஏற்பாட்டிலேயும் காணப்படுகிறது.
And arithmetic truth, two plus two, is also known in the Old Testament.
இரண்டு கூட்டல் இரண்டு என்கிறதான கணக்கு சம்பந்தமான சத்தியங்களும் பழைய ஏற்பாட்டிலே இருக்கிறது.
But there is some other truth which came only through Jesus Christ.
ஆனால் வேறு ஒரு சத்தியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மட்டுமே வந்தது.
And that's what we need to understand.
அதைத்தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
That's what we need to sometimes stop when we come to a verse like that and say, Lord, what does that mean?
ஆகவே இது போன்ற ஒரு வசனத்துக்கு வரும்பொழுது அதை நிறுத்தி ஆண்டவரே இதனுடைய பொருள் என்ன என்று கேட்க வேண்டும்.
And there are hundreds of verses like this in the New Testament.
புதிய ஏற்பாட்டில் இதுபோல நூற்றுக்கணக்கான வசனங்கள் காணப்படுகிறது.
If you stop to understand it,
அதை விளங்கிக் கொள்ளும்படியாக நாம் நிறுத்தி வாசிக்கும் பொழுது
and the Holy Spirit sees that you're diligently seeking to understand it,
நீ இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதிலே நீ முழு கவனமுடையவராய் இருக்கிறாய் என்பதை பரிசுத்த ஆவியானவர் காணும் பொழுது
you will discover something that will set your life free.
நீ உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னை விடுதலையாக்கக்கூடிய ஒரு காரியத்தை கண்டுபிடிப்பாய்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே, வெளிச்சத்தண்டை வர உதவி செய்யும்.
help us to come into the light as you're in the light,
ஆண்டவரே, நீர் வெளிச்சத்திலே இருப்பது போல
that your name may be glorified through us.
ஆண்டவரே எங்கள் மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும்.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.